எட்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு இதான் வந்து அகர முதலி திட்டத்தினுடைய இயக்குனரா வந்து தேவநேயப் பாவாணர் வந்து பொறுப்பெடுத்துக் கொண்ட நாள். முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு அதே தேதியில அதே பணியில ஒருத்தர் பணியமர்த்தப்பட்டார் அப்படிங்கிறதா வந்து தங்க காமராசு.
என்னை இறைவன் நன்றாக படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே.
தன்னை நாம் தமிழ் செய்யுமாறு.
அதுல பாவாணர் சொன்னாரு, என்ன தமிழ் பணி ஆற்றுவதற்காக தான் இறைவன் படைத்தானோ அப்படின்னு சொன்னாருன்னு சொன்னீங்க.
ஆமா,
நான் என்ன சொல்றேன், என்ன அவன் பிறப்பித்ததும் வளர்த்ததும் எல்லாமே பாவாணருடைய பணியை தொடரணுங்கிறதுக்காக தான் அப்படிங்கிறதுக்காக நான் அதை நல்ல வெயில் காலத்துல மின்விசிறி இல்லாமல் தரைக்கீழ உட்கார்ந்து ஈர துணியை தலையில போட்டுக்கிட்டு அகராதியை உருவாக்கியவர்.
உங்களை ஆஹா ஆஹா
உணவு கூட சரியாக உண்ண முடியாது.
ம்
அவருடைய உழைப்பெல்லாம் ஒரு அறையில கரையான் பிடித்துக் கொண்டது.
கல்யாணம் பிடித்து கிடக்கிறது.
பின்னால் எனக்கு வாய்ப்பு கிடைக்குமானால் இவருடைய இயக்ககத்தையே வந்து இவரை உலகம் முழுவதும் பரப்ப வேண்டும். அடுத்த மாதமே இன்னொரு ஓலை வருகிறது, அகரமுதலி இயக்ககம் இன்னொரு இயக்கத்தோடு இணைக்கப்படும், இதுக்கு இயக்குனர் தேவையில்லைன்னு ஒரு ஓலை வருது அப்படின்னு சொன்னதோடு மட்டும் இல்லாமல் நூத்தி பத்து விதி நீங்கள் சட்டசபையில ஒரு கோடி ரூபாய் எனக்கு இந்த திட்டத்துக்காக ஒதுக்கும், ஒரு கோடி ரூபாய்.
ஒரு கோடி ரூபாய்.
தமிழ் மொழியில் இருக்கிற அகராதிக்கு என்ன ஒரு பெருமை, ஒரு சிறப்பு என்றால், இதுல வேறு சொல், எல்லா மொழிகள்லயும் வேறு சொல் கிடையாது.
ம் அங்க வேர் சொல் கிடையாது. எஸ், சொற்பிறப்பு இருக்குது, ஆனா வேர் சொல்ற
அதன் பிறகு வேறு சொல்லு கூட வந்துச்சு, வேறு சொல்லுக்கு வேறு சொல் கண்டறிந்தவர் பாவாணர்.
அப்பா.
உலக வரலாறு, ஒரு நாட்டினுடைய வரலாறு சொல்லுக்குள்ள இருக்குன்னா அந்த சொல் மிகப்பெரிய சொல். அந்த சொல்லை நாம ஒரு காலமும் இழக்கக்கூடாது இல்லைங்களா?
எஸ், ஆமா ஆமா
அதை இழக்கக்கூடாதுங்கிறது ஒரு படை தளபதியாக, படை வீரராக இருந்தவர் தான், வந்தவர் தான் பாவாணர். முதல் மாந்தன் உலகத்திலேயே தமிழன் தான் அப்படிங்கிறார்.
ஆமா.
ஆய்வு செய்ய உணர்ச்சி வசப்பட்டு ரொம்ப பேச ஆரம்பிச்சோடனே அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டு உடனே அங்கேயே சரிச்சிடுறார்.